அனைத்து உலகிலும் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மணவை ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கோம், வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கோம், மற்றும் ஜாதகம், திருமண பொருத்தம் இதில் ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள். அதில் மாசி மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரம் விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, முதல்ல கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்குது. கடகம் அப்படின்னாலே இது ஒரு அழகான வீடு. என்ன அழகான வீடுன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப மென்மையானவங்க, நேர்மையானவங்க, அதே நேரத்தில் அவசர போக்கு இருக்கும். நீதி நேர்மை தவறும்போது இவங்களுடைய உக்ரம் அதிகமாகவும் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட கடகராசி நேயர்களான நீங்கள் நமக்கு வந்து இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது, 2ஆம் இடத்த அதிபதியான சூரியன் 7ஆம் இடத்துல, ராசிக்கு 8ஆம் இடத்துல. மறுபடியும் அந்த சூரியன் 2ஆம் இடத்தையே பார்க்குறார். சூரியன் மட்டுமல்ல, அங்கே 8ஆம் இடத்துல 5 கிரகங்களுடைய கூட்டணி இருக்குது. யாருன்னு கேட்டிங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், 14ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய், 9ஆம் இடத்துல சனி, அதே டைமில் வந்து 9ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் அடைகிறாங்க. 6க்கும் 9க்கும் அதிபதியான குரு 12ஆம் இடத்துல வக்ரமாயிருக்காங்க கடகத்துக்கு. நம்ம ராசிக்கு இந்த ஒரு கிரக அமைப்புகள் என்ன சொல்லுது? மிகப்பெரிய மிகப்பெரிய யோகம் இந்த கடகராசிக்கு இந்த மாசி மாதம் நிச்சயமாக காத்துட்ருக்கு. என்ன யோகம்? நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டு எடுக்கலாம். உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு எடுக்கும்போது, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத தனவரவுகளும் கிடைக்கும். ரொம்ப நாள் காத்திருந்திருப்பீங்க, இந்த பணம் வருமா வராதா, வடிவேல் சொல்கிற மாதிரி வருமா, வரதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் இந்த மாதம் உச்சத்து போய் அடைகிறார். உங்கள் ராசிக்கு 4க்கும் 11 கூடியவர். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, இந்த 4 விஷயத்தில் ஏதேனும் ஒரு பொருள் நீங்கள் வாங்குவீங்க. ஒன்று டூ வீலராக இருக்கலாம், அல்லது லக்ஸரியான காராக இருக்கலாம். கண்டிப்பாக லக்ஸரியான கார் வாங்குறதுக்கு கடகராசிக்கு இந்த மாசி மாதம் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அல்லது ஆசைப்பட்ட ஒரு டூ வீலர், இந்த டூ வீலர் தான் நான் எடுப்பேன்னு ரொம்ப நாள் வெயிட் பண்ணியிருப்பீங்க, அது கிடைக்கும். பழைய வண்டியாக ஓட்டிக்கிட்டே இருக்கமே, என்ன செய்யறது, நமக்கு வாழ்க்கையிலே இதுதான் கதியா அப்படின்னு யோசிச்சுருந்துருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் எப்போது இந்த மாசி மாதத்தில் ஒரு டூ வீலரோ அல்லது ஒரு காரோ வாங்கக்கூடிய அமைப்பு யோகம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி பல நாள் கனவு, பல வருஷம் மனிதனுக்கு வாழ்க்கையில் கனவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 3 முக்கியமான விஷயங்கள் இருக்கும். வீடு கட்டுவேனா, குழந்தை கிடைக்குமா, கார் வாங்குவேனா, இப்படி இந்த ஒரு லிஸ்ட்டு வரும். இதுதான் மனுஷனுக்கு முக்கிய தேவையாக இருக்கும். உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இருப்பிடம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இருப்பிடம்ன்றது எல்லா உயிரினங்களுக்குமே தேவையான ஒரு விஷயம். ஒரு சின்ன சிட்டுக்குருவியிலேருந்து மனிதன் வரைக்கும் இருப்பிடம்ன்றது ரொம்ப அவசியம். அந்த 4ஆம் இடத்ததிபதி 9ல் போய் உச்சம் அடைகிறார். அதிர்ஷ்டங்க, பாக்கியமான காலகட்டம் இந்த கடகராசிக்கு இந்த மாசி மாதம். சரி, இந்த பாக்கியம் மட்டும்தான் உண்டா அப்படின்னு கேட்டால் இல்லை. சுக்கிரன் சனியோடு சேர்றார். சுக்கிரன் சனியோடு சேர்ந்தால் என்ன யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொருளாதார வளர்ச்சி. என்ன பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை கையில் எடுத்திங்கன்னா அதன் மூலம் பொருளாதாரம் கிடைக்கும். என்ன வகையில் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னம்னா, ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க. ஏதோ ஒரு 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 விஷயத்தை கான்ட்ராக்டுக்கு எடுத்து, இப்போ இவங்க கட்டிட தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு இன்ஜினியர் எடுத்துக்கோமே, எனக்கு பிஸ்னஸே இல்லை சார், ரொம்ப டல் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொடர்ந்து ஒரு 10-15 வீடு கட்டக்கூடிய திடீர்னு ஒரு அமைப்பு வரும். அதாவது எதிர்பார்த்துக்கவே மாட்டார், தசாபுத்திகள் சரியில்லைன்னு சொல்லியிருப்பாங்க ஜோசியர். அதனால் வந்து ரொம்ப டல்லாகி நொடிஞ்சு போய் நம்ம லைஃபே இவ்வளோ தான் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு நபர் வந்து திடீர்னு ஒரு 10 வீடு நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுக்குறேன், நீங்கள் எடுத்து செய்யுங்கன்னா அவருக்கு எப்படி இருக்கும்? ஒரு ஸ்வீட் கடைக்குள்ளே கொண்டு போய் விட்ட மாதிரி தான் இருக்கும். கடைக்குள்ளே கொண்டு போய் விட்டு நீங்கள் என்ன ஸ்வீட் வேணுமோ எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கும். ஸோ தித்திப்பாக இருக்கும். இந்த கடகராசிக்கு மாசி மாதம் முழுக்கவே ரொம்ப பெரிய தித்திப்பாக இருக்கும். இது மாசி மாதம் மட்டுமில்லை, அதை கடந்து சுக்கிரன் வந்து மேஷத்துக்கு போகிற வரைக்குமே அப்படி தான் இருக்கும். ஸோ கடகராசிக்கு கடந்த காலகட்டங்களை பார்க்கும்போது, பின்னோக்கி பார்க்கும்போது அஷ்டமச்சனியில் அழாத நாள் இல்லை. ஸோ இதை தாண்டி நம்ம வந்திருக்கோம். இந்த காலகட்டத்தை தாண்டி வந்திருக்கோம் அப்படின்றதுனால நமக்கு வாழ்க்கையின் மீது ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். சார் இதெல்லாம் நடக்குமா சார், நீங்கள் சொல்கிறீங்க, எங்கள் மனசு திருப்திக்காக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. உண்மையான நிலை இதுதான். சுக்கிரனோடு சனி எப்பெல்லாம் சேர்றாரோ அப்பெல்லாம் யோகம். இது கோச்சாரத்தில். அதே மாதிரி உங்கள் பிறப்பு ஜாதகத்துலேயும் நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஒருவேளை சனி மீனத்தில் இருந்தாலோ அல்லது சுக்கிரன் மீனத்தில் இருந்தாலோ இந்த யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக செயல்படும். அப்படி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே நம்மளுடைய நம்பர் தெரியுது, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஜாதகம், வாஸ்து, பூமி ஜோதிடம், பிரசன்னம் இப்படி பல்வேறு முறைகளில் ஒரு நல்ல வழியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்க்கலாம். இல்லை உங்களுக்குன்னு ஒரு ஆஸ்தான ஜோசியர் நீங்கள் வச்சுருப்பீங்க நம்பிக்கையின் பேரில், அவங்கள்ட்ட கூட நீங்கள் பார்த்து உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ சொல்கிறதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். சரி, அடுத்து போவோம். குடும்ப அமைப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். இதில் கடகராசி மேலே தான் நான் வந்து குறை சொல்லுவேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, எதுலேயுமே அவசர போக்கு, எதையும் எடுத்தறிஞ்சு பேசுகிறது, நம்ம தான் இப்போ தவறாக இருக்கும்.
வாழ்க்கை துணை விட்டு கொடுத்து போனால் கூட அவங்க விட்டு கொடுத்து தான் போகிறாங்கன்றது நமக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையில் நம்ம இப்போ வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கோம். இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு மாற்றிக்கணும் நம்ம. இதை ஒரு குறையாக நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறதில்ல, இது ஒரு அட்வைஸ், அவ்வளோதான். அடுத்து உங்களுக்கு பக்கத்து வீடு, அண்ணன் தம்பி உறவு, அதே மாதிரி உறவினர்கள், இவங்களுடைய சப்போர்ட் எல்லாம் இந்த மாசி மாதத்தில் முழுமையாக கிடைக்கும். நீங்கள் எதுவும் வம்பு வழக்குகள் இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. ஆனால் இவங்களுடைய சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஹெல்த் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு இந்த மாசி மாதத்தில் 4ஆம் இடத்தை கணித்து நம்ம பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் குறைகள் உண்டு தான். குறிப்பாக வயதான பெண்களை பொறுத்த வரைக்கும் முட்டி வலி, கால் வலி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிவர்த்தி அடையுது. நல்ல ஒரு அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வர்றீங்க அப்படின்றது தான் தெரியுது. பாதிப்புகள் எதுவும் இல்லை கடகராசியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இருதயம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் யாருக்கேனும் இருந்தது கடகராசிக்காரங்களுக்கு அப்படின்னா நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்கணும். வயதான முதியவர்களை பொறுத்த வரைக்கும் வயதான காலகட்டத்தில் வரக்கூடிய இயல்பான பிரச்சனைகளுக்கு நீங்கள் சரியான மருத்துவத்தை எடுத்துக்கணும். அதுவும் சரியாகும் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் உங்களுடைய ஜாதக அமைப்பில் இருக்குது. மற்றபடி பொருளாதாரம், நண்பர்கள், உறவுகள் இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதில் பொறுத்த வரைக்கும் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இந்த விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான அமைப்பு தான். தொழிலில் ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன், அல்லது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லாபத்தை, ஆதாயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த ஆதாயத்தை நம்பி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதாவது நம்ம சொல்கிறது என்னென்னா நீண்ட கால இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப காலத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வருமானத்தை நம்பி நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இப்போ தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அல்லது வியாபாரத்தில் இருக்கீங்க, ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஒரு பெட்டி கடை நடத்துகிறீங்க அப்படின்னா கூட அதுலேயும் பெரிய லாபங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க, கூட பிறந்தவங்க, இவங்களோட ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்களோ அல்லது அவங்களோ விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஹெல்த் வைஸ் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ப்ராப்ளங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பீங்க. தொழில்துறை சார்ந்து படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது.
தொழில்துறை அப்படின்னு பார்க்கும்போது நீட்டு, அதே மாதிரி மருத்துவம் படிக்கக்கூடியவங்க, மருத்துவர்களுக்கு சரியான காலகட்டம். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு பலமாக இருக்குது. செவ்வாய் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போனாலும் அப்போ தான் உங்களுக்கு வந்து புதிய ஒரு விஷயங்களை நீங்கள் சாதிக்க முடியும். ஸோ அந்த அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தான் இருக்குது. குறிப்பாக மருத்துவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி சட்டம் படித்தவங்களுக்கு, சட்ட அறிவு, சட்டத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப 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 அற்புதமான காலகட்டம் இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது, இந்த 30 நாளும். ஸோ இது மட்டும்தான் அப்படின்னா மாசி மாதத்துக்கு பிறகு இது கண்டினியூ ஆகும். செவ்வாயினுடைய பெயர்ச்சி எப்போ வருதோ அது வரைக்குமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாசி மாத பலன்கள் பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 100க்கு 90% உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. கடகராசி நேயர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுக்கும்போது பெருமாளுடைய வழிபாடு அப்படிங்கிறது, அனுமனுடைய வழிபாடு, அனுமனுக்கு வெற்றிலை மாலைகள் சாற்றி சனிக்கிழமையில் போய் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ அல்லது வெண்ணெய் காப்பு சாத்தி நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ வாழ்த்துக்களும் நன்றியும். வாழ்க வளமுடன்.